ஹலோ மக்களே, துளசி வெற்றி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. துளசிக்கு மீனாட்சியோட சுய ரூபம் எல்லாமே தெரிய வருது. அப்படியே அவங்களுக்கு எதிரான எவிடன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம துளசி கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படியாவது துளசிக்கிட்டே இருக்கக்கூடிய எவிடன்ஸை எடுக்கிறதுக்காண்டி மீனாட்சி தன்னோட சொந்த வீட்டில் உள்ளவங்களே அடியாள் மூலமாக அடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம துளசி செம மாசா வந்து மீனாட்சி பற்றின உண்மைகளை நிரூபித்து அப்படியே வீட்டை விட்டு மீனாட்சியை வெளியில் அனுப்புகிறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மீனாட்சியும் துளசி கிட்ட நான் ஒன்றும் அந்த ரவுடி கும்பல்கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம துளசியும் என்னக்கா நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லுவீங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், அதனால தான் நீங்கள் பேசுனதை வீடியோ வாட்டி எடுத்து வச்சிருக்கேன், இங்கே பாருங்கள், இது வேற யாரையுமே இல்லை, ஏஐயும் கிடையாது, எதுவுமே கிடையாது, இது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சியும் துளசியை நம்ம சாதாரணமாக எடை போடக்கூடாது, அவள் எல்லா ஆதாரமும் வச்சிருப்பா போலே அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க. நம்ம துளசியை மீனாட்சி கிட்ட இப்படிப்பட்ட ரவுடி கும்பல்கிட்ட உங்களுக்கு என்ன சவகாசம் இருக்க வேண்டியது இருக்கு, அப்ப கண்டிப்பா நீங்க ஏதோ ஒரு தப்பான விஷயம் பண்ணிட்டு தான் இருக்கீங்கக்கா, என்ன விஷயம்னு விசாரிக்கும் போது மீனாட்சி அதை ஒத்துக்கிறது மாதிரியே இல்லை. நம்ம துளசியை மறுபடியும் கேட்குறாங்க, அந்த வீட்டுக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை வர மாதிரி ஏதாவது ஒரு செயல் செய்தீங்கன்னா நான் சும்மா பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டேன், உங்களை பத்தி எல்லாத்தையுமே விசாரிக்க ஆரம்பிச்சாச்சு, இனிமே உங்களை நான் விட போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சிக்கு நேரடியா நம்ம துளசியை சவால் விடுறாங்க. மீனாட்சியும் இனி எப்படியாவது இந்த துளசியை ஒழிச்சு கட்டணும், இனிமே நம்மளை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டானா அதுக்கப்புறமா பெரிய பிரச்சனை வந்துடும், இந்த துளசியை நம்ம லேஸ்ல எடை போட்டுட்டோம், சீக்கிரத்துல இந்த துளசியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடும் சொல்லிட்டு மீனாட்சியும் ஒரு திட்டத்தை போடுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம துளசியும் மீனாட்சியோட கடந்த காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு எப்படி இருந்தாலுமே ஏதாவது ஒரு தடையும் கிடைக்கும். மீனாட்சி அக்கா தான் கண்டிப்பா அன்னைக்கு அந்த ஆளை ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிட்டு போயிருக்கணும், ஆனா நம்ம எந்த எவிடன்ஸும் இல்லாம அதை பத்தி நிரூபிக்கவே முடியாது. எதுக்காக மீனாட்சி அக்கா இந்த மாதிரியெல்லாம் ஒரு செயல் செய்திருப்பாங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த அந்த ஆளுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போதைக்கு வெற்றிக்கிட்ட எதுவுமே சொல்லண்டாம், நமக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்ச அப்புறமா வெற்றிக்கிட்ட சொல்லிடலன்னு நம்ம துளசியும் யோசிக்கிறாங்க. மாமா வேற அவங்கள தேடிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலுமே அந்த அண்ணனை கண்டுபிடிச்சா நமக்கு ஏதாவது ஒரு தடையும் கிடைக்கும்னு சொல்லி நம்ம துளசியும் யோசிக்கிறாங்க. சரி, மீனாட்சி அக்கா எந்த இடத்துல படிச்சாங்க, படிக்கும்போது ஏதாவது பிரச்சனை ஆயிருக்கா அப்படிங்கிறத விசாரிக்கலாம்னு சொல்லி நம்ம துளசியும் மீனாட்சியோட ஃப்ரெண்ட்ஸை பற்றி எல்லாமே விசாரித்து ஒரு கட்டத்தில் மீனாட்சியோட க்ளோஸ் ஃப்ரெண்டை பற்றி தெரிய வருது. அவங்கள்ட்ட போய் மீனாட்சியை வந்து என்னோட தெரிஞ்சவங்க தான், அவங்கள பற்றி லைட்டாக விசாரிக்கணும், அவங்கள தான் நான் தேடிட்டே இருக்கேன், அவங்களோட கான்டாக்ட் நம்பர் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி நான் விசாரிக்க ஆரம்பிக்கும் போது அங்கே உள்ளவங்களும் ஆமாம் மீனாட்சி எனக்கு நல்லாவே தெரியும், நானும் அவளும் எல்லாருமே சேர்ந்து தான் காலேஜில் படித்தோம் அப்படின்னு சொன்ன உடனே சரி அவங்க எங்கே இருப்பாங்க, அவங்க நீங்கள் காலேஜில் படிக்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கா, அதை பற்றி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது அந்த ஃப்ரெண்டு நம்ம துளசி கிட்ட எல்லாத்தையுமே ஒப்படைச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம துளசியும் காலேஜ் டைம்ல எடுத்த ஃபோட்டோ ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம அந்த ஃப்ரெண்டும் நம்ம துளசி கிட்ட இந்தாங்க இந்த ஃபோட்டோ இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மொபைலில் காட்டும் போது துளசியும் சரி நான் இந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அதே சமயத்துல மீனாட்சிக்கு சந்தேகமா இருந்துட்டு இருக்கு, இந்த துளசி வீட்டை விட்டு எங்க போயிருப்பா, வீட்டுல வேற இல்ல, நமக்கிட்ட ஏற்கனவே சவால் விட்டா எப்படி இருந்தாலும் நம்மளை பத்தின உண்மை எல்லாத்தையுமே ஏதாவது தெரிஞ்சிருப்போலோ அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல இருக்கும்போது கரெக்டா மீனாட்சியோட ஃப்ரெண்டும் மீனாட்சிக்கு ஃபோன் பண்ணி இப்பதான் உன்னை பத்தி எல்லாம் விசாரிச்சுட்டு போனாங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. மீனாட்சியும் யார் வந்தா எப்படி இருந்தாங்க அப்படி கேட்கும்போது இல்லை ஒரு பொண்ணு தான் வந்தா, அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாம் காலேஜ் படிக்கும்போது ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தோம்ல, அது அவங்க ஃபோட்டோ வேற எடுத்துட்டு போயிருந்தாங்க அப்படி சொன்ன உடனே மீனாட்சியும் அப்படி என்ன ஃபோட்டோவை கொடுத்த அப்படின்னு கேட்கும்போது அந்த ஃப்ரெண்டும் வேற என்ன, நம்ம ரெண்டு பேரும் அந்த சுந்தரம் சேர்ந்த மாதிரி இருந்தில்ல அந்த ஃபோட்டோவை தான் எடுத்துட்டு போனாங்கன்னு சொன்ன உடனே மீனாட்சி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நாம சந்தேகப்பட்டது எல்லாமே சரியாக தான் இருக்கு, அந்த துளசி நம்ம கடந்த கால வாழ்க்கையை பற்றி ஆராய ஆரம்பிச்சிட்டா, சுந்தரோட முகத்தை மட்டும் இந்த வீட்டில் காட்டுனானா அதுக்கப்புறமா பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாட்சியை யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி அது மாமா மட்டும் அந்த சுந்தரோட முகத்தை பார்த்துடவே கூடாது, அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு நம்மளை வெளியில அனுப்பிடுவாங்க, நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கக்கூடாது, கண்டிப்பாக இந்த குடும்பத்தை நம்ம பழி வாங்கி ஆகணும், நமக்கு எவ்வளோ எல்லாம் துரோகம் பண்ணாங்க, அதனால இவங்களை விட்டு வைக்கவே கூடாது, இந்த ஈஸ்வர மூர்த்தியோட குடும்பமே நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. மீனாட்சி ரொம்பவே பதட்டத்தில் இனி என்ன பண்ணுறது, இந்த துளசி கிட்ட தான் கண்டிப்பாக எவிடன்ஸ் இருக்கும், இதை ஏதாவது வீட்டில் காட்டிட்டானா பெரிய பிரச்சனை ஆகிடும், அதுக்கு முன்னாடி துளசி ஏதாவது ஒரு வேலை செய்திடலாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் ஒரு திட்டத்தை போடுறாங்க. நம்ம துளசி அந்த ஃபோட்டோவை பார்த்து ஆச்சரியம் தாங்க முடியல. அப்போ நினச்ச மாதிரியே அந்த மீனாட்சி அக்காக்கு மேலே தான் ஏதோ ஒரு தப்பு இருக்குது, ஏற்கனவே இவங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அதனால தான் எப்படியாவது இந்த அண்ணனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு போயிருக்கணும். அப்போ மீனாட்சி அக்கா வேணும்னு தான் இந்த குடும்பத்துக்குள்ளே வந்திருக்காங்க. இது வரைக்கும் இந்த குடும்பத்தில் நடந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் இவங்கள தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசிக்கு புரிய ஆரம்பிக்குது. மீனாட்சியும் துளசியை இனிமே விட்டு வைக்கக்கூடாது, எவிடன்ஸ் ஏதோ ஒன்று கலெக்ட் பண்ணிட்டா அப்போ அந்த ஃபோட்டோ எல்லாமே அவள்கிட்ட தான் இருக்கும், எப்படியாவது அந்த எவிடன்ஸை அவள்கிட்ட இருந்து வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம மீனாட்சி யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் துளசிக்கே தெரியக்கூடாது, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த ரவுடி கும்பல்கிட்ட போய் நான் சொல்கிற மாதிரி இன்னைக்கு நீங்கள் நடக்கணும், நைட்டோட நைட்டாக எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே சந்தேகமே வராதவாறு அவங்கள அடித்து துவம்சம் பண்ணிட்டு எனக்கு துளசி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு எவிடன்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரவுடி கும்பலும் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, நாங்கள் இந்த சம்பவத்தை சரியா பண்ணி தரோம்னு சொல்லிட்டு நம்ம மீனாட்சிகிட்ட வாக்கு கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் நம்ம துளசியும் மீனாட்சி அக்கா வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு மறுபடியும் இந்த எவிடன்ஸ் பற்றின எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சிருப்பாங்க.
இந்நேரத்துக்கு அந்த ஃப்ரெண்டு மீனாட்சி கிட்ட சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனால இந்த எவிடன்ஸை நம்ம பத்திரமா வச்சிடணும், கண்டிப்பாக இவங்களோட சுய ரூபத்தை வீட்டில் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம துளசியும் யோசிக்கிறாங்க. நம்ம ஈஸ்வரமூர்த்தியும் வெற்றிக்கிட்ட என்ன வெற்றி கதிர், ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சுதா, அந்த ஆள் எங்கே இருக்கான்னு ஏதாவது தகவல் வந்துச்சா அப்படி கேட்கும்போது நம்ம வெற்றியும் அடிக்கடி யாராவது ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி சொல்ல தான் செய்கிறாங்க, ஆனால் அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அவங்களா இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரமூர்த்தி இவ்வளோ செல்வாக்கெல்லாம் இருந்து என்னத்துக்கு, ஒரு ஆளை உங்களால் தேடி கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் ரவுடி கும்பலும் வந்து அந்த இடத்துல வந்துடுறாங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம ஈஸ்வரமூர்த்தி யாருமே எதிர்பார்க்கல. அந்த ரவுடிங்க எல்லாருமே சேர்ந்து வீட்டை ரெண்டு துண்டாக்கி அப்படியே நம்ம தீபாவை கூட விடாம எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. மீனாட்சி இதாண்டா சான்ஸு, எப்படியாவது நம்ம மேலே போய் துளசியோட பேகுக்குள்ள தான் எவிடன்ஸ் எல்லாமே இருக்கும், அவள் எங்கே வச்சிருக்காளோ அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட வேண்டியதான், அதுக்கப்புறம் இந்த துளசிக்கு எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கலவரம் நடந்துட்டு இருக்கும்போது மீனாட்சி மட்டும் அந்த இடத்துல இல்லாமல் துளசி கிட்ட இருக்கக்கூடிய எவிடன்ஸை எடுத்துடுறாங்க. நம்ம துளசி கீழே இருந்து எல்லாரையுமே அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு ஒரு கட்டத்தில் எல்லா ரவுடி கும்பல் எல்லாருமே அந்த வீட்டை விட்டு வெளியில போயிடுறாங்க. நம்ம துளசிக்கு எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு. இந்த ரவுடிங்களை பார்க்கும்போது அன்னைக்கு மீனாட்சி அக்கா இவங்கள்ட்ட தான் பேசின மாதிரி இருந்துச்சு. எப்படி இருந்தாலுமே இந்த மீனாட்சி அக்கா ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்றாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது எவிடன்ஸ் எதுவுமே இருக்க மாட்டேங்குது. நம்ம துளசிக்கு புரிஞ்சுட்டு அப்படியே மீனாட்சி கிட்ட எதிராகவே போய், என்னக்கா நீங்க என்ன வேலை செய்திருக்கீங்க, நீங்க தானே அந்த எவிடன்ஸை எடுத்தது, உங்களை பத்தின உண்மை எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி என்ன என்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட இல்லை, இனிமே என்கிட்ட தலையிடாத அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட மீனாட்சியும் இனிதான் உங்களை பத்தி எல்லாத்தையுமே நிரூபிச்சு இந்த வீட்டை விட்டு உங்களை வெளியில அனுப்புவேன் பாருங்க, இனிமே இந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாதுகாத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி மீனாட்சிக்கு எதிராகவே சவால் விடுறாங்க. நம்ம துளசியை செம தடியா வந்து மீனாட்சி பத்தின எல்லா உண்மையிலுமே நிரூபிக்கிறாங்கன்னே சொல்லலாம். மீனாட்சியை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறாங்கன்னே சொல்லலாம்.